ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதன் எதிரொலியாக அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ராணுவத்தில் இணைய இளைய தலைமுறையினர் அணிவகுத்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள ஆர்வமுடன் இளைய தலைமுறையினர் அணிவகுத்து வருவதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. எல்லையில் போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் தற்போது ராணுவத்தில் இணைய இளைய தலைமுறையினர் விருப்பம் தெரிவித்திருக்கின்றனர். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, எல்லையில் போர் பதற்றம் ஒரு பக்கம் நீடித்து வரும் நிலையில தற்போது இளைய தலைமுறை ராணுவத்தில் இணைய விருப்பம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. விவரங்கள் என்ன?
சண்டிகரினுடைய மாவட்ட நிர்வாகம் சார்பாக நேற்றைய தினம் இரவு ஏழு மணி அளவில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது ட்ரு- அவங்களுடைய இந்த ட்விட்டர் பக்கத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. அஹ் குறிப்பிட்டு இராணுவத்தினுடைய அஹ், தன்னார்வலர்களாக அவர்களுக்கு அஹ், உதவி செய்யும் வகையில் யாராவது அஹ், சேர்ந்து வேலை செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் இன்று காலை பத்து மணி பத்து முப்பது மணி அளவில் சண்டிகர் பகுதியில் இருக்கக்கூடிய தாகூர் அந்த தியேட்டர் பகுதிக்கு வருமாறு வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. அஹ் அந்த ஒரு பதிவு தான் இத்தகைய ஒரு கூட்டத்தை அந்த இடத்தில் கூட்டியிருப்பதை தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அஹ், நாங்களும் வந்து இராணுவத்தினருக்கு அஹ், உதவ தயார் இருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அஹ், மாவட்ட நிர்வாகம் சார்பாக இ- இ- இத்தகைய ஒரு விஷயத்துக்கு தொடர்ச்சியாக அஹ், பல்வேறு அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அப்ளிகேஷன்ஸ் கொடுத்து அஹ், தொடர்ச்சியாக அதை வந்து ஃபில் பண்ணிட்டு என்ன மாதிரியான ட்ரைனிங்லாம் அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி தொடர்ச்சியான அந்த ஆலோசனையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கான அஹ், கூட்டம் வந்திருப்பதை வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கலை. தொடர்ச்சியாக அஹ், நாடு முழுவதும் பாகிஸ்தானை எதிர்த்து இந்திய ராணுவம் வந்து அஹ், தொடர்ச்சியான இந்த சண்டையிட்டு வரக்கூடிய நிலையில ஒரு மிக முக்கியமான ஒரு அஹ், முன்னெடுப்பை சண்டிகர் அரசு வந்து அஹ், பாதுகாப்பு காரணங்களுக்காக தொடர்ந்து வந்து இளைஞர்களையும் வந்து இதுல ஈடுபடுத்தணும் அப்படிங்கிறது காரணத்துக்காக ஒரு மிக முக்கியமான அழைப்பை விடுத்திருந்த நிலையில அஹ், குறிப்பிட்ட இளைஞர்களும் வந்து இதற்கு ஆதரவு தெரிவித்து அஹ், இவ்வளவு ஆயிரக்கணக்கான அந்த இளைஞர்கள் வந்து இங்கே கூடியிருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தியாக மாறி இருக்கிறது. அஹ், குறிப்பிட்ட இந்தியா முழுவதுமே வந்து இது தொடர்பான செய்திகள் ரொம்ப ஒரு அஹ், பரபரப்பான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
எல்லையில் போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள இளைய தலைமுறையினர் சண்டிகரில் தற்போது கூடியிருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.